நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ கதைகளை கேட்டிருப்போம். ஆனா சில கதைகளை கேட்கும் போது மட்டும்தான் அது நம்மோடையும் நம்ம குடும்பத்தோடையும் ரொம்பவுமே கனெக்ட் பண்ணி பார்ப்போம். அப்படிதாங்க இங்க ஒரு வித்தியாசமான குடும்பம் இருக்கு. குடும்பத்துடைய தலைவனான நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு மொத்தம் மூணு பசங்க. மூணு பேருமே ரொம்ப வித்தியாசமான குணங்களோட உள்ளவங்க. முதல்ல நம்ம ஹீரோவோட பையன் ஆதித்யா திருமணம் வயசுல இருந்துகிட்டு தன்னோட வீட்டுல தான் காதலிக்கிற பொண்ணை கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு தன்னோட அப்பா அம்மா கண்ணு முன்னாடியே அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி நிறைய விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹீரோவுடைய பொண்ணு அவங்க ஒரே சமயத்துல ஒரு பையனையும் ஒரு பொண்ணையும் சேர்ந்து காதலிக்கிறாங்க. இதுல மூணாவது பொண்ணு திருமணமானவங்க. ஆனா இப்போ நம்ம ஹீரோவோட வீட்டுல இல்ல. சோ இப்படிப்பட்டவங்க மத்தியில நம்ம ஹீரோ அவரு குடியிருக்கிற தன்னோட அப்பாவோட வீட்டை விற்கணும்னு நினைக்கிறாருங்க. ஆனா அதுலதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையும் நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ட்விஸ்டும் காத்திருக்கு. அது என்னன்றதுதான் இந்த கதையில பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம குல் மோஹர் அப்படின்ற ஒரு வித்தியாசமான ஹிந்தி படத்தை தாங்க பார்க்க போறோம். இந்த மாதிரி நல்ல கதைங்களுக்கு உங்க ஆதரவை கொடுங்க. ஒரு சின்ன லைக்கோட உள்ள வாங்க. பைதிவே நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. ஒரு மிகப்பெரிய வீட்டை காமிக்கிறாங்க. மும்பைக்கு நடுவுல தாங்க அந்த வீடு இருக்கு. அந்த வீட்டோடைய பேரு தான் குல் மொஹோர். நம்ம ஹீரோவுடைய அம்மாவை காமிக்க அவங்களுடைய பேரு குசும். அவங்க தன்னோட கணவரோட நினைப்போட இப்பதான் பையன் எடுத்த ஒரு விபரீத முடிவை நினைச்சுக்கிட்டோம் ஒரு சோகத்துல ஏதோ ஒண்ணு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்களோட யோசனைக்கும் சோகத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? இந்த குசும் பாத்தி கடைசியா இந்த வீட்டுல இருக்க போற நாள் இன்னைக்கு தாங்க. ஏன்னா தன்னோட கணவரோட வீடான இந்த குல்மொஹரை இவங்களுடைய ஒரே பையன் நம்ம ஹீரோ விற்கிறதுக்காக முடிவு பண்ணிருப்பாரு. மும்பைக்கு வெளியே ஒரு அபார்ட்மெண்ட்ஸையும் வாங்கியிருப்பாரு. நாளைக்கு இந்த வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாம் அந்த அபார்ட்மெண்ட்ஸுக்கு மாத்திட்டு இந்த வீட்டை நல்ல ரேட்டுக்கு விற்கிறது தான் அவரோட பிளானா இருக்கோங்க. ஆனா அது அந்த பாட்டிக்கு சுத்தமா பிடிக்காது. இதை பத்தி தான் பையன் கிட்ட பேசணும், எல்லாரும் குடும்பமா ஒன்னா இருக்கணும்ன்ற மாதிரி புரிய வைக்கணும்னு நினைப்பாங்க. அப்பதான் இவங்க வீட்டுல கடைசியா ஒரு பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணி நம்ம இந்த வீட்டுல இருக்க போறது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான், வாங்க ஜாலியா பார்ட்டி பண்ணுவோம்னு சொல்லி நம்ம ஹீரோவுடைய சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுறாரு. அப்படிதான் நம்ம ஹீரோவையும் காட்டுறாங்க. நம்ம ஹீரோவுடைய பேரு அருண்ங்க. பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அப்படி நம்ம ஹீரோக்கு ஒரு அன்பான மனைவி, அவங்களோட பேரு இந்து. இவங்களுக்கு மொத்தம் மூணு பசங்க. மூணு பேருமே திருமணம் வயசு வந்திருப்பாங்க. முதல்ல ஒரு பொண்ணு, அவங்க திருமணமாகி தான் கணவரோட வேறு ஒரு அபார்ட்மெண்ட்ல தங்குவாங்க. அப்பதான் ரெண்டாவதா ஆதித்யா அப்படின்ற ஒரு பையன். இந்த ஆதித்யா இருக்கான் பாத்தீங்களா, அவன் இந்த வீட்டை விட்டு எப்படா வெளியே போலாம், தான் காதலிக்கிற பொண்ணோட எப்ப நம்ம லிவிங்ல புதுசா ஒரு அபார்ட்மெண்ட் எடுத்து அங்க தங்கலாம் அப்படின்ற மாதிரியே எதிர்பார்ப்பாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோ அருணுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. நம்ம எல்லாரும் ஒன்னாதான் இருக்கணும், ஒரே குடும்பமா இருக்கணும், ஒரே அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கணும்னு சொல்லி தான் புது அபார்ட்மெண்ட்டே வாங்கினேன். அவன் என்னன்னா பிசினஸ் பண்ண போறேன், புதுசா ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்க போறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அதுவும் அவன் காதலியோட சேர்ந்து ஒரு அபார்ட்மெண்ட்ல தங்க பாக்குறான். என்ன புள்ளைய வளர்த்துட்டோமோ அப்படின்ற மாதிரியே மனசுக்குள்ள நினைப்பாரு. அதுக்கப்புறம் மூணாவதா இருக்கிற பொண்ணோட பேரு அம்மு. இவங்க இப்போ காலேஜ் படிப்பு முடிக்க போறாங்க. அவங்களோட காலேஜ்ல ஒரு பையனை காதலிச்சுக்கிட்டும் இருப்பாங்க. அந்த கதையெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இப்போ இவங்க வீட்டுல இந்த சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுருப்பாங்கல்ல, அவங்க நடுவுல உட்காந்து ஒரு அங்கிளும் வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. ஒரு நிமிஷம், முதல்ல கதை சொல்றப்போ என்னடா நிறைய கேரக்டர் இருக்கு, இவங்க எல்லாம் யாரு அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு ஏற்படலாம். நானும் படம் பார்க்கும் போதும் அப்படிதான் தோணுச்சு. ஆனா பார்க்க பார்க்க எனக்கே அதை அண்டர்ஸ்டாண்ட் ஆகி ஒரு கடத்துல கண்ணுல தண்ணீர் வர அளவுக்கு ஒரு எமோஷனுக்குள்ள போயிட்டாங்க. அதனால அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம, உங்களுக்கு அதுவாவே புரியும். இப்ப அந்த மிகப்பெரிய வீடோட ஒரு வேலைக்காரிய காமிக்கிறாங்க. அந்த வேலைக்காரி வயசுக்கு வந்ததுல இருந்து இந்த வீட்டுல தான் வேலை பாக்குறாங்க போல. ஆனா அப்படிப்பட்ட அந்த வேலைக்காரிய அந்த வீட்டுல இருக்கிற ஒரு வாட்ச்மேன் காதலிப்பாருங்க. அதுவும் ஒன் சைடா. இந்த காதலையும் இப்ப சொல்லிடலாம் அப்புறம் சொல்லிடலான்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த வாட்ச்மேன் வெளியே இருந்து அந்த வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைக்காரியையே சைட் அடிப்பாரு. இப்ப வீட்டுல வந்த சொந்தக்காரங்களாம் டைம் ஆச்சுன்ற மாதிரி கிளம்புறாங்க. அப்பதான் நம்ம குசும் பாட்டி இருக்காங்கல்ல, அதாவது ஹீரோடைய அம்மா, அவங்க நம்ம ஹீரோ கிட்ட வந்து, மகனே உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இன்னும் ஹோலி வரத்துக்கு நாலு நாள் தான் இருக்கு. ஹோலி முடியிற வரைக்கும் நம்ம இந்த வீட்டுல இருந்துட்டு போலாமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கும் நம்ம ஹீரோ அதெல்லாம் முடியாது, நாளைக்கே இந்த வீடை நம்ம காலி பண்ணணும், வீட்டுல இருக்க பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு ஆட்களையும் வர சொல்லிட்டேன், நாளைக்கு வந்து ஒவ்வொரு ரூமா அவங்க காலி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, கடைசி நேரத்துல சொன்னா எப்படி அப்படின்ற மாதிரியும் தான் அம்மாவை கத்துறாரு. அப்படி ஹீரோக்கு சப்போர்ட்டா அவங்க மனைவி இந்த இந்துவும் ஹோலி வரைக்கெல்லாம் இருக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, இதுல இந்த பாட்டி குசுமுக்கும் கோவம் வருது. சரி புது வீட்டுக்கு போக போறீங்களா, நீங்க மட்டும் தான் போக போறீங்க, நான் உங்க கூட வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க வராம நீங்க எங்க தனியா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி இவங்களும் கோவமா கேட்க, ஆக்சுவலி நான் பாண்டிச்சேரியில ஒரு வீடு பார்த்திருக்கேன், அந்த வீட்டுல தான் நான் போய் ஒரு தனிமையான வாழ்க்கைய வாழ போறேன், எனக்கு எழுபத்தாறு வயசாச்சு, என்னோட கடைசி காலத்தை அங்க நான் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இது நம்ம வீட்டுல இருக்கிற அந்த பாட்டியோட பையன் நம்ம ஹீரோக்கும் அவங்களோட பேர பேத்திகள் யாருக்குமே பிடிக்கல. பாட்டி எப்படி இப்படி ஒரு விபரீத முடிவை எடுக்கலான்ற மாதிரி எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. கட் பண்ணா இப்ப அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. அந்த வீட்டுல அந்த பேக்கர்ஸும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த குல்மோகர் அப்படின்ற வீட்டுல இருக்கிற பொருட்களை எல்லாம் இப்ப நம்ம ஹீரோ புதுசா போற வீட்டுக்கும் டிரான்ஸ்பர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பதாங்க அந்த வீட்டுக்கு நம்ம ஹீரோவுடைய சித்தப்பா வந்திருக்காரு. சித்தப்பானா நம்ம ஹீரோவுடைய அப்பா இருக்காருல, அவருடைய தம்பிங்க. அவருமே அந்த இடத்துக்கு வந்து பயங்கரமா ஷாக் ஆகி புதுசா போற அபார்ட்மெண்ட்ஸுக்கு உங்க அம்மா வரலையா அப்படின்ற மாதிரியும் கோவப்பட்டு இப்பதான் அண்ணன் மனைவி கிட்டையும் எந்த தைரியத்துல நீங்க உங்க புள்ளைய விட்டுட்டு பாண்டிச்சேரி போறதுக்கு முடிவு எடுத்தீங்க, ஒழுங்கா உங்க பிள்ளைங்களோட புது வீட்டுக்கு போங்கன்ற மாதிரியும் அட்வைஸ் பண்றாரு. என் அண்ணன் மட்டும் உசுரோட இருந்திருந்தா நீங்க இப்படி போயிருப்பீங்களான்ற மாதிரியும் அவர் கேக்குறாரு. ஆனா எவ்வளவு பேரு என்ன கேட்டாலும் இந்த பாட்டி அவங்களோட முடிவுல உறுதியா இருக்காங்க. அதே மாதிரி ஹீரோ ஹீரோயினுக்குள்ள வேற இன்னொரு சண்டை வருதுங்க. உங்க அம்மா தான் தனியா போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கன்னா நீங்க ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோயினும் ஹீரோவை போட்டு கத்துறாங்க. இது ஒரு பக்கம் போக இன்னொரு பக்கம் அந்த வீட்டுடைய வாட்ச்மேனும் அப்படியே அங்க இருக்க வேலைக்காரியோட சேர்ந்து அந்த வீட்டுல இருக்கிற பொருட்கள் ஒண்ணு ஒன்னா எடுத்துட்டு போயிட்டு லாரியில வைக்க, அப்பதான் அந்த பேக்கர்ஸ் ஒருத்தவங்க வந்திருப்பாங்க பாத்தீங்களா, அதுல இர்ஃபான்னு சொல்லி ஒரு பையன் வராங்க. அவன் அந்த வேலைக்காரிய பாக்குறான். ஏ ரேஷ்மா எப்படி இருக்க, பள்ளிக்கூடம் படிக்கும் போது உன்னை பார்த்தது, பள்ளிக்கூடத்துல நான் கொடுத்த லவ் லெட்டர் எல்லாம் இன்னும் பத்திரமா வச்சிருக்கியான்னு சொல்லி நம்ம ரேஷ்மா கிட்டையும் ரொம்ப நெருங்கி பேச ஆரம்பிச்சிடறான். என்னடா நம்ம காதலிக்கிற பொண்ண வேற ஒருத்தன் வந்து இப்படி பேசிட்டு இருக்கானேன்னு சொல்லி அந்த வாட்ச்மேனுக்கும் ஒரு மாதிரி சேட் ஆகுறாரு. இப்ப நம்ம ஹீரோ அவரோட ஆபீஸ்க்கு போய்கிட்டு இருக்காருங்க. அப்படி போற வழியில ஒரு டீ கடையில தான் டீ குடிப்பாரு. ஆனா அந்த டீ கடைக்குள்ள கூட போக மாட்டாரு. கார்ல உட்காந்துப்பாரு. ஒரு சின்ன பையன் தான் வந்து டீ கொடுத்துட்டு போவான். இந்த டீ கடைக்கும் நம்ம ஹீரோக்கும் ஒரு பெரிய கனெக்ட் இருக்கு. அது என்னன்னு பின்னாடி பார்ப்போம். அதை சொல்றப்போ உங்க கண்ணுல தண்ணீர் வந்து நிக்கோங்க. இங்க நம்ம ஹீரோவோட பையன் ஆதித்யா இருக்கான் பாத்தீங்களா, அவன் என்னதான் தான் அப்பாவுடைய கம்பெனிலேயே வேலை பார்த்தாலும் அவன் புதுசா ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும். அதுக்காக அந்த ஸ்டார்ட் அப்புக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு சில இன்வெஸ்டரையும் தேடிக்கிட்டு இருப்பான். எப்பா உங்க அப்பாவே பணக்காரர் தானே, உங்க அப்பாவோட காசை வாங்கலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அப்பாவோட காசுல வியாபாரத்தை ஆரம்பிக்கிறவன்லாம் ஆண்மையே இல்லாதவன் அப்படின்ற மாதிரியும் ஒரு பாலிசி இந்த ஆதித்யா வச்சிருப்பாரு. இங்க கட் பண்ணா நம்ம அம்முவை காமிக்கிறாங்க. அதாவது ஹீரோவுடைய மூணாவது பொண்ணு. அவங்க காலேஜ்ல ஒரு சிங்கிங் காம்படிஷன்ல கலந்துப்பாங்க. அப்படி அந்த சிங்கிங் காம்படிஷன்ல ஒரு பையனையும் காதலிப்பாங்க. அந்த பையனுக்கும் இவங்களுக்கும் எப்பவுமே சண்டை வந்துகிட்டே இருக்கோங்க. இவங்களாலையும் அந்த பையனோட பழைய அளவுக்கு நெருக்கமாவும் இருக்க முடியாது. அப்படி அவங்க பேண்ட்ல இருக்கிற கார்த்திகா அப்படின்ற ஒரு பொண்ணோடையும் எப்பெல்லாம் அந்த பையனோட சண்டை ஏற்படுதோ இவங்க மனசு விட்டு பேசுவாங்க. இதுல ஒரு கடத்துல அந்த பொண்ணு கார்த்திகா மேல இந்த அம்முக்கு ஒரு காதல் வந்திருக்கோங்க. இப்ப அந்த கார்த்திகா கிட்டயும் சொல்ல முடியாம இப்ப தான் காதலிக்கிற பையன் கிட்டயும் அதை சொல்ல முடியாம இவங்க தவியா தவிப்பாங்க. இப்ப கட் பண்ணா இந்த வீட்டை காமிக்கிறாங்க. அந்த வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்களா ஒன்னா உட்காந்து சாப்பிடுறாங்க. என்னப்பா நம்ம பெரிய முதலாளி வேற வீட்டை காலி பண்றாரு, இதுக்கப்புறம் நம்ம எந்த வீட்டுக்கு போய் வேலை பாக்குறது, நம்ம வாழ்க்கையே கேள்விக்குறி ஆகுதே அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சோகத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப மத்த வேலைக்காரங்களா அங்க இருந்து போனதுக்கு அப்புறம் அந்த வாட்ச்மேனும் அவரு காதலிக்கிற பொண்ணான இந்த ரேஷ்மா கிட்ட பேசலான்னு வர, ஆனா அதுக்குள்ள மறுபடியும் ரேஷ்மா கிட்ட வந்து அந்த பேக்கர்ஸ்ல ஒரு பையனான இர்ஃபான்னு ஒருத்தன் வந்து பேசிருப்பா பாத்தீங்களா, அவன் பேசிக்கிட்டு ரேஷ்மாவோட நம்பரும் வாங்கிட்டு போறான். அது இந்த வாட்ச்மேனுக்கு இன்னும் எரிச்சலை கொடுக்குது. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயின் இந்துவை காமிக்கிறாங்க. அவங்களும் இந்த ஒரு ரூமை இவங்க காலி பண்றதுக்கு ஒரு நாள் எடுத்துக்கிட்டாங்க, அப்படி இங்க இருக்கிற ஒவ்வொரு ரூமையும் காலி பண்ண ரெண்டு மூணு நாள் ஆகுவாங்க போல அப்படின்னு அங்க காலி பண்ற டென்ஷன்ல இருக்காங்க. இங்க நம்ம ஆதித்யா தான் காதலிக்கிற பொண்ணோட உட்காந்து எனக்கு எந்த ஒரு ஸ்பான்சரும் வரமாட்டாங்க, என்ன நம்பி இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணுமே எவ்வளவு நாள் தான் நம்ம காதல் அப்படின்ற பேர்ல உங்களோட வீட்லயே இருக்கிறது, நமக்குன்னு ஒரு தனி அப்பார்ட்மெண்ட்ஸ் எடுக்கலாம், நீ எங்கன்னா ரெண்டுக்கு பாருன்னு சொல்றாங்க. இவரும் ரெண்டுக்கெல்லாம் பாக்குறாருங்க. ஆனா அறுபதாயிரம் ரூபாய் வாடகை கேக்குறாங்க. இவராலையும் அதை கொடுக்க முடியுமான்னு தெரியாம முழிக்க இந்த ஆதித்யா காதலிக்கிற பொண்ணு கொஞ்சம் லக்ஸரியான லைஃபை தான் எதிர்பார்ப்பாங்க. ஹனிமூன் கூட சுவிட்சர்லாந்து போகணும்னு நினைப்பாங்க. இப்ப இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு நம்ம இந்த ஸ்டார்ட் அப்பையும் ஆரம்பிக்க முடியாம தவியா தவிக்கிறோமேன்ற மாதிரியும் யோசிப்பாரு. கட் பண்ணா இப்ப ஹீரோவுடைய சித்தப்பாவை காமிக்கிறாங்க. அப்படி அந்த சித்தப்பாக்கும் ஒரு பையன், அந்த பையனுக்கு ஒரு பையன் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு தலைமுறைகளா அவங்க அவங்களோட வீட்டுல இருப்பாங்க. இங்க இந்த வாட்ச்மேனும் ரேஷ்மாவுடைய வீட்டுக்கு ராத்திரி போய் என்ன பண்றான்னு பாக்கலான்னு போறாரு. ஆனா அந்த ரேஷ்மா கிட்டயோ அந்த ராத்திரியில அந்த பேக்கர்ஸ் பையனான இர்ஃபான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறத இவரு பாக்குறாரு. வாட்ச்மேனுக்கு கோவம் வருது. இந்த ரேஷ்மா நம்மள பாக்குற மாதிரி பார்த்துட்டு கடைசியில அந்த இர்ஃபானோட நெருங்கி பழகுறாளேன்னு சொல்லி வயிறெல்லாம் எரியுது.
இங்க அம்மு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்னதான் தான் குடும்பத்தோட இருந்தாலும் எப்பவுமே போனே கதின்னு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ போன் கால் வந்துகிட்டே இருக்கு போல. அதை அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண அவங்க டென்ஷன் ஆகுறாங்க. ஒரு நாள் இந்த இன்வெஸ்டரை பாக்குறதுக்கும் இந்த ஆதித்யா ஒரு கேப் புக் பண்ணிட்டு வீட்டு வாசல்ல நின்னுகிட்டு இருக்க நம்ம ஹீரோ வந்து அவரோட பையனை பிக்கப் பண்ணிக்கிறாரு. ஆல்ரெடி தான் பையன் மேல இவருக்கு நிறைய கோவம் இருக்குங்க. அப்படி போற ரோட்லலாம் தான் பையனையே திட்டுறாரு. அப்பா அம்மா கூட இருக்க முடியல, அப்பாவே உனக்கு இன்வெஸ்ட் பண்ணாலும் வாங்குறதுக்கு உனக்கு கௌரவம் இடிக்குது, இதுல ஒரு பொண்ணை வேற காதலிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வர, இதெல்லாம் சுத்தமா பிடிக்கலன்ற மாதிரியும் கத்துறாரு. இப்படி ஒரு டைம்ல தான் இந்த பாட்டி குசும் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு நாடகத்துக்கும் போறாங்க. அந்த நாடகத்துக்கு தன்னோட பேத்தியான அம்முவையும் கூட்டிட்டு போறாங்க. அதே நாடகம் பாக்குறதுக்கு அம்மு ஒன் சைடா காதலிச்சிட்டு இருக்கிற இந்த கார்த்திகாவும் வந்திருக்க, அப்ப அந்த கார்த்திகாவோட இந்த அம்மு தனியா பேசுறாங்க. நான் டென்ஷனா இருக்கிறதே உன்னாலதான். ஆமா கார்த்திகா, நான் உன்னை காதலிக்கிறேன், என்னால நீ இல்லாம இருக்க முடியாது. இப்பதான் என்னுடைய ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. எனக்கு பையனை விட ஒரு பொண்ணு தான் பிடிச்சிருக்கு. நான் தெரியாம கணேஷ லவ் பண்ணிட்டேன், ஆனா என் மனசு உன்கிட்ட தான் இருக்குன்ற மாதிரியும் அங்க அந்த கார்த்திகாவையும் கட்டி அணைச்சிக்க அந்த கார்த்திகாவும் நம்ம அம்முவை காதலிக்கிறாங்க போல இருக்கு. அவங்களும் அதை புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத அங்க நம்ம அம்முவோட பாட்டியான இந்த குசும் பாத்துறாங்க. அதே வேளையில இங்க நம்ம ஹீரோயின் இந்து இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் அவங்க வீட்டுல இந்த பேக்கிங் வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்க அப்பா அவங்க கணவரான ஹீரோ கால் பண்ணி நம்ம வீட்டை சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கோம்ல, அப்படி நம்ம வீட்டுடைய டாக்குமெண்ட் தேவைப்படுது, அம்மாவுடைய ரூம்ல தான் அந்த டாக்குமெண்ட் இருக்கும், கொஞ்சம் தேட முடியுமான்னு சொல்ல அந்த வேலையில இந்த பேக்கர்ஸ் அந்த கண்ணாடியை பேக் பண்றப்போ தெரியாம கீழே போட்டு உடைச்சிடுறாங்க. இதுல நம்ம ஹீரோயின் இந்துவும் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. இந்த கண்ணாடியை கூட ஒழுங்கா எடுத்துட்டு போக முடியாதான்ற மாதிரியும் அவங்களோட கோவத்தை காட்டுறாங்க. அதை ஒரு சந்தர்ப்பமா பயன்படுத்திக்கிற அந்த வாட்ச்மேனும் இந்த பேக்கிங் கம்பெனியே சரியில்லை, இவங்களை இப்பயே வீட்ல இருந்து அனுப்பிடுங்க, எனக்கு தெரிஞ்சு பக்கத்துல ஒரு பாய் இருக்காரு, அவர் நல்லா பேக் பண்ணி எல்லாத்தையும் டெலிவர் பண்ணிடுவாருன்னு சொல்லி தன்னோட காதலி அந்த வேலைக்காரியோட க்ளோஸா பேசிட்டு இருந்த அந்த இர்ஃபான் தானே இந்த பேக்கர்ஸ் கம்பெனி வச்சிருப்பான், அப்படி அவனுடைய தொழிலையே காலி பண்ணி இப்ப இவர் வேற ஒரு ஆளையும் கூப்பிட போறாரு. இதை பாக்குற அந்த வேலைக்காரியும் அந்த இர்ஃபான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஆர்டரை புடிச்சு இதை பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா, இப்படி அநியாயமா அவன் தொழிலையே காலி பண்ணிட்டியேன்னு சொல்லி இந்த வாட்ச்மேன் கிட்ட வந்து கத்துறாங்க. வாட்ச்மேனோ உனக்கு என்ன விட அவன் தானே ரொம்ப முக்கியம், அதனால தான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி என் கூட சண்டை போடுறலன்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராவே அந்த வேலைக்காரியை பார்த்து சொல்ல அதுல அவங்களும் கண்கலங்கி அங்க இருந்து கிளம்புறாங்க. கட் பண்ணா இப்ப இந்த பாட்டி குசும் இருக்காங்கல்ல, அவங்க தான் பேத்தி வேற ஒரு பொண்ணோட ஒன்னாகி இருக்கிறத பார்த்து தான் பேத்திய கூப்பிட்டோம், நீ அந்த பொண்ணை காதலிக்கிறியான்னு கேக்குறாங்க. இவங்களும் பயந்துகிட்டு ஆமா பாட்டி தெரியாம அப்படி நடந்துருச்சு, என்ன மன்னிச்சிருங்க பாட்டின்ற மாதிரி சொல்ல, அட காதலிக்கிறதா தைரியமா சொல்லுமா, நாங்க இருக்கிற காலத்துலதான் இதெல்லாம் பண்ணா ஒரு பெரிய பாவம் மாதிரி பாப்பாங்க, ஆனா இப்ப காலம் மாறிடுச்சு, காதல் அப்படின்றது பொது உடைமை, அது யார் மேல வேணாலும் வரலாம், நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன், நீ பயப்படாம இருக்கிறதுக்கு நான் உங்ககிட்ட ஒரு கதை சொல்லவா, நான் சின்ன வயசுல இருக்கும் போதோ என்னோட வாழ்க்கையே ரொம்ப லோன்லியா இருந்தது. அப்படிதான் பிஏ படிக்கிறதுக்கு நான் ஒரு காலேஜுக்கு போனேன். அந்த காலேஜ்ல பசங்களா எல்லாரையும் பார்த்தா எனக்குள்ள ஒரு பயம். அப்ப என் கூட ஆதரவா பேசினது அங்க இருக்கிற சுப்பா அப்படின்ற ஒரு பொண்ணு தான். அவ ரொம்ப நல்லாவே பாடுவா. அப்படி அவளோட நான் சேர்ந்து நிறைய பழகினேன். ஒரு கட்டத்துல அவளை நான் காதலிக்கிறேன்னு எனக்கு புரிஞ்சது. ஒரு லைப்ரரியில அவளுக்கு முத்தத்தை இட்டு அந்த காதலையும் நான் வெளிப்படுத்தினேன். ஆனா கொஞ்ச நாள்லயே எங்க அப்பா அந்த ஊரை விட்டு வேற ஒரு ஊருக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாரு. அதுல அந்த சுபாவும் அப்படியே போயிட்டா. பொண்ணு அப்படின்றதுனாலயோ அந்த காலத்துல இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா என்ன ஒரு வழி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அந்த காதலை உள்ளேயே மறைச்சுக்கிட்டு தான் உங்க தாத்தாவை நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அவரோட காதல்ல விழுந்தேன். அப்புறம் இது எல்லாமே நடந்துடுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. உனக்கு இன்னொரு கதை தெரியுமான்னு சொல்லி இன்னொரு அதிர்ச்சியான விஷயத்தையும் அந்த பாட்டி சொல்றாங்க. இதுல தாங்க இந்த கதையே வேற மாதிரி மாறப்போகுது. அம்மு, உங்க அப்பா இருக்கானே அருண், அவன் என்னுடைய பையனா எப்படி மாறினா தெரியுமா? நான் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சில வருஷங்கள் குழந்தை இல்லாம இருந்தேன். எப்படியோ ஒரு கட்டத்துல பிரெக்னன்ட் ஆன, ஆனா கலைஞ்சிருச்சு. அப்படி மூணு வாட்டி எனக்கு கலைஞ்சிருக்கு. அப்படி அந்த மூணாவது வாட்டி கலைஞ்சதுக்கு அப்புறம் நான் ஒரு மருத்துவமனையில நம்மளால குழந்தையே பெத்துக்க முடியாதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட உட்காந்துட்டு இருக்கும் போதோ அந்த இடத்துல சிவப்பு கலர் துணியை சுத்தி ஒரு குழந்தை ஒரு நர்சமா வந்து ஒரு தொட்டில வச்சுட்டு போனாங்க. நான் அந்த குழந்தைய பார்த்தேன். அந்த குழந்தைய என்னை பார்த்து சிரிச்சுது. ஏதோ பார்த்த முதல் சைட்லயே லவ் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி அந்த குழந்தை மேல எனக்கு வந்தது. நான் அந்த குழந்தைய தூக்கினேன். அந்த குழந்தையோட அப்பா அம்மா எங்கன்னு தேடினேன். ஆனா தேடுறப்போ அந்த குழந்தைக்கு அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்லைன்னு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த குழந்தையை நான் எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சேன். அந்த குழந்தை யாரு தெரியுமா? அதுதான் உன்னுடைய அப்பான்னு சொல்ல, ஆமாங்க, நம்ம ஹீரோ அருண் இருக்கார்ல, அவரு உண்மையாலேயே இந்த குசும் பாட்டிக்கு பிறக்கல, அவங்க தத்தெடுத்து தான் வளர்த்துருக்காங்க. இதையும் அந்த பாட்டி கண்கலங்கி அங்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இந்து இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் அந்த வீட்டுடைய பத்திரத்தை தேடி இந்த பாட்டி அம்மாவுடைய ரூமுக்கு வராங்க. அப்படி அந்த இடத்துல அந்த வீட்டுடைய பத்திரமும் கிடைக்குது. அது கூட சேர்ந்து ஒரு கடிதமும் கிடைக்குது. அது படிக்கிறதுக்கு ஏதோ உயில் மாதிரி இருக்குங்க. நம்ம ஹீரோவுடைய அப்பா இருக்கார்ல, அவரு இறக்கறதுக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த உயிலை படிச்சதும் நம்ம ஹீரோயின் ஸ்தம்பிச்சு போறாங்க. இப்படி ஒரு அதிர்ச்சி நமக்கு வரும்ன்றத அவங்க நினைச்சு கூட பார்க்கல. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ தான் வீட்டுக்கு வராரு. தான் அம்மாவையும் வந்து பாக்குறாரு. இந்த குசும் பாட்டியும் நம்ம ஹீரோ கிட்ட, நீ சின்ன வயசுல இருக்கிற புகைப்படம் எல்லாம் கிடைச்சிருக்கடா, இதெல்லாம் பாருடான்னு சொல்லி அதையெல்லாம் அவங்க பையனுக்கு காமிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்க, அப்ப அந்த ரூமுக்கு நம்ம ஹீரோவோட மனைவி வேகமா வராங்க. எங்க கொஞ்சம் ரூமுக்கு வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ன்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோவும் என்னன்னு கேக்குறாரு. மனைவியோட முகம் ரொம்ப சீரியஸா இருக்கிறதுனால அவரும் ரூமுக்கு வராரு. அங்க ஒரு பக்கம் நம்ம ஹீரோயினும் உட்காந்துக்கிட்டு இருக்க, ஏமா சீரியஸாவே இருக்க, அப்படி என்னதான் நடந்ததுன்ற மாதிரி ஹீரோ பக்கத்துல வந்து கேக்குறாரு. அப்பதான் ஹீரோ கிட்ட அந்த உயில காமிக்கிறாங்க. இத படிச்சு பாருங்க, இதெல்லாம் உண்மையானு கேட்க அப்பதான் அந்த உயில்ல என்ன போட்டிருக்குன்ற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ஹீரோவுடைய அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவரு அந்த உயில்ல எனக்கும் என்னோட மனைவி குசுமுக்கும் பசங்களே பிறக்கல, எங்களோட பையனா வளர்க்கப்பட்ட அந்த அருண் எங்களோட பையனே இல்ல, அவனை ஒரு மருத்துவமனையில இருந்து தான் எடுத்துட்டு வந்தோம், அதனால என்னுடைய இறப்புக்கு அப்புறம் இந்த வீடான இந்த குல்மோகர் வீடு என்னோட பையன் பேர்ல போகவே போகாது, என் மனைவி உசுரோட இருக்கிற வரைக்கும் அவ அதுல வாழ்ந்துக்கலாம், அதுக்கப்புறம் என்னோட தம்பி பேருக்கும் என் தம்பியோடைய மகன்களுக்கும் தான் இந்த வீடு போகும் அப்படின்ற மாதிரி அவரு எழுதியிருக்காரு. இதை படிச்சதும் ஹீரோ பயங்கரமா சென்டிமெண்ட் ஆகுறாரு, உடஞ்சு போறாரு. அவருக்கு ரெண்டு அதிர்ச்சிங்க. ஒண்ணு, நம்ம நம்ம அம்மா அப்பாவுக்கு பிறக்கவே இல்லை அப்படின்ற ஒரு அதிர்ச்சி. ரெண்டாவது, இவர் இந்த வீட்டை சேல்ஸ் பண்றதுக்கு தான் எவ்வளவு நாள் பாத்துக்கிட்டு இருப்பாரு, இப்போ அதுவும் போயிடுச்சே அப்படின்ற இன்னொரு அதிர்ச்சி. இந்த அதிர்ச்சியில இருக்கும் போதே அவங்க வீட்டுக்கு வெளியே ஏதோ சண்டை போடுற சவுண்டு கேக்குது. இவங்களும் என்னன்னு சொல்லி வெளியே ஓடி போய் பார்த்தா அந்த ராத்திரி சமயத்துல அந்த பேக்கர்ஸ் கம்பெனியை நடத்திக்கிட்டு இருக்கிற இர்ஃபானும் தான் மேல தப்பு இல்லைன்னு சொல்லி பேசுறதுக்கும் அந்த வீட்டுக்கு வரான். ஆனா அத ஆல்ரெடி இர்ஃபான் மேல வெஞ்சன்ஸ்ல இருக்கிற அந்த வாட்ச்மேன் அந்த இர்ஃபானை வீட்டுக்குள்ள நுழையாதபடி தடுத்து நிப்பாட்டுறான். அதுல இர்ஃபானும் வாட்ச்மேனும் மாறி மாறி அடிச்சுக்க இதையும் நம்ம ஹீரோ வெளியே வந்து பாக்குறாரு. ஆல்ரெடி அவருக்கு பயங்கரமான காண்டு, இதுல இது வேறன்னு சொல்லி அந்த வாட்ச்மேனை போட்டு அங்கேயே ஒரு அறவிட இதுல அந்த வாட்ச்மேனும் அழுதுகிட்டே அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறாருங்க. இதையும் அங்க இருக்கிற வேலைக்காரி ரொம்ப சோகத்தோட பாக்குறாங்க. இப்ப நம்ம ஹீரோ அடுத்த நாளே தன்னோட வீட்டுக்கு தன்னுடைய சித்தப்பாவையும் சித்தப்பா குடும்பத்தையும் வர சொல்றாரு. தான் பசங்களையும் எல்லாரையும் வீட்டுக்கு வர சொல்றாரு. அப்படி எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்க இவரு தான் அப்பா எழுதுன உயில லேமினேஷன் பண்ணி அப்படியே குடும்பத்துக்கு நடுவுல வந்து உட்கார்றாரு. நம்ம ஹீரோயினும் ஹீரோ கிட்ட வேணான்னு தலையாட்ட, ஆனா ஹீரோ அதை மறுத்து உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லி ஆகணும்னு சொல்லி அந்த உயிர்ல போட்டிருக்க எல்லாத்தையும் படிக்கிறாரு. இது படிச்சதும் நம்ம ஹீரோவோட அம்மாவும், கண்ணா நான் உங்ககிட்ட புரிய வைக்கிறேன்ப்பா, அதை முழுசா படிக்காதப்பா, அது ஒரு விபரீதத்துல நடந்த முடிவுப்பா அப்படின்ற மாதிரியும் சொல்ல வர, ஆனா அதை கேட்கவும் ஹீரோ மறுக்கிறாரு. அப்ப இந்த வீடு எனக்கு சொந்தம் இல்ல, அம்மாக்கு அப்புறம் சித்தப்பாக்கு தான் சொந்தம் அப்படிதானே அப்படின்ற மாதிரி கேட்க, அப்ப அவங்க சித்தப்பாவும் எழுந்து, அப்படிதான்டா உனக்கு எதுக்கு என் அண்ணன் கொடுக்கணும், என் அண்ணன் சரியான முடிவை தான் எடுத்திருக்கான், இதுக்கப்புறம் நீங்க எது பேசினாலும் கோர்ட்டுக்கு வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க சித்தப்பா அங்க சொல்ல, ஆனா அவங்க சித்தப்பாவோட பையனும் என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க, பெரியப்பா தான் தப்பா உயில எழுதி வச்சிருக்காருன்னா அண்ணனுடைய சொத்தை நம்ம எடுத்துக்கிறதா, அண்ணா நீ ஒன்னும் கவலைப்படாதண்ணா, இது உன்னோட வீடுனா, அவங்க உன்னோட அப்பா அம்மானா, அதுல போட்டிருக்கிறதுனா தப்பு அப்படின்ற மாதிரியும் அந்த குடும்பத்துக்குள்ள சமாதானம் உருவாக்க பார்க்க, ஆனா ஹீரோ கேட்கற மாதிரி தெரியல. கொஞ்ச நேரத்திலேயே ஹீரோவுடைய அம்மாவும் ஹீரோ கிட்ட பேசணும்னு வர, ஆனா ஹீரோ அவங்க அம்மா கிட்ட கூட மூஞ்சி கொடுத்து பேச விரும்பாம அங்க அவரு வீட்டுல இருந்து வெளியே கிளம்புறாரு. இதுல அந்த குடும்பமே உடைஞ்சு போகுது. ஹீரோவுடைய மகன் மகள்கள்னு சொல்லி எல்லாரும் துக்கத்துக்கு போறாங்க. நம்ம அப்பா அனாதையா அப்படின்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. இப்ப இந்த பாட்டிமாவும் அழுதுகிட்டே வந்து அவங்களோட ரூம் கதவை சாத்த, இன்னொரு பக்கம் அந்த வேலைக்காரியும் அந்த வீட்டுடைய வாட்ச்மேன் எங்கன்னு தேடுறாங்க. ஆனா வாட்ச்மேன் வேற வீட்டுல இல்லைங்க. அப்பதான் வாட்ச்மேன் கூட இருக்கிற அவரோட நண்பன், நீ அவன் மனசை காயப்படுத்திட்ட, உனக்கு அவனை விட இர்ஃபான் தானே தேவைப்பட்டான், நீ அங்கேயே போன்னு சொல்றாரு. இதுல அந்த வேலைக்காரியும் உடைஞ்சு போறாங்க. இங்க ஹீரோவோட சித்தப்பா கிட்டையும் அவரோட பையன் ஏன்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, அவர் சித்தப்பாவோட முகமும் மாறி சொத்தை அடையணுன்ற மாதிரி நினைக்கிறாரு. ஹீரோவோட மனைவியும் ஹீரோக்கு தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவங்களும் பதறி போய் அவங்க புதுசா வாங்கியிருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு வராங்க. அங்கதாங்க நம்ம ஹீரோ இருக்காரு. காலையில இருந்து உனக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்கேன், போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இப்படிதான் வந்து உட்காருவியா, உனக்கு அப்பா அம்மா தான் இல்ல பொண்டாட்டி இருக்கால அப்படின்ற மாதிரியும் பயங்கரமா கத்துறாங்க. இப்ப ஹீரோவும் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த சோகத்தை தன்னோட மனைவியோட தோல்ல சாஞ்சிக்கிட்டு கடந்து போறாரு. இன்னொரு பக்கம் ஹீரோவோட பையன் ஆதித்யாவும் தான் அப்பா மேல சென்டிமெண்ட் ஆகி இப்ப வீட்லயே தன்னோட சின்ன வயசு போட்டோவெல்லாம் எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த பாட்டிமாவும் தன்னோட பேத்தி கிட்ட, என் கணவர் இந்த உயில எழுதினாரு, எப்பவுமே என் கணவர் எதனா எழுதி என்கிட்ட கையெழுத்து கேட்டா நான் கண்ணை மூடிட்டு கையெழுத்து போட்டுருவேன், ஆனா இந்த உயில் எழுதும் போது மட்டும் அவருக்கும் எனக்கும் பயங்கர சண்டை நடந்தது, அதுக்கப்புறம் தான் சாட்சி கையெழுத்தே போட்டேன், அதுக்கப்புறம் இதை மறைச்சு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் என் ரூம்ல ஒரு ஓரத்துல வச்சிருந்தேன், ஆனா அதை எடுத்து என் புள்ள படிப்பான்னு எனக்கு தெரியாதுன்ற மாதிரியும் கதறி அழுகுறாங்க. இப்ப நம்ம ஹீரோ தான் உண்மையாலேயே யாருக்கு பிறந்தேன் அப்படின்றதையும் கண்டுபிடிக்கிறாரு. அப்படி தன்னுடைய அப்பாவுடைய போட்டோவையும் எடுத்து, அதாவது ஒரிஜினல் அப்பாவோட போட்டோ எடுத்து தான் மனைவி கிட்டையும் காமிச்சு இவரை ஒரு வாட்டியாச்சும் நான் போய் பார்த்துட்டு வந்துடணும்ன்ற மாதிரி சொல்றாரு. இதை எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு கேட்கும் போதோ, அப்பதான் நம்ம ஹீரோ, இது எனக்கு முன்னாடியே தெரியும், நான் எப்பவுமே ஒரு கடைக்கு டீ குடிக்க போவேன், ஆனா அந்த கடைக்குள்ள போக மாட்டேன், வெளியே இருந்தே டீ குடிச்சிட்டு வந்துருவேன், அந்த கடையோட முதலாளி தான் என்னுடைய அப்பா அப்படின்ற மாதிரியும் சொல்ல, ஒரு வாட்டி நீங்க அவர் போய் ஃபேஸ் பண்ணிட்டு வாங்கன்ற மாதிரியும் நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த வேலைக்காரியை பாக்குறதுக்கு அந்த இர்ஃபானும் வந்திருக்கான். ஆனா வேலைக்காரி இர்ஃபான் கூட பேசுறதுக்கு மனசு இல்ல. எங்க வீட்டுல வேலை பார்த்துட்டு இருந்த அந்த வாட்ச்மேன் கொஞ்ச நாளா காணாம போயிட்டான், ஒருவேளை நீ அவனை பார்த்தனா இந்த லெட்டர் அவன்கிட்ட கொடு அப்படின்ற மாதிரியும் ஒரு லெட்டரை கொடுத்துட்டு போறாங்க. இப்ப அந்த வாட்ச்மேனும் நம்ம குசும் பாட்டி கிட்ட வந்து, நான் பட்டதெல்லாம் போதும், உங்க பையனே என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு அரைஞ்சிட்டாரு, நான் என் சொந்த ஊருக்கே போறேன்னு சொல்ல அந்த பாட்டியாலையும் அந்த வாட்ச்மேனை தடுக்க முடியலைங்க. இங்க ஹீரோ சித்தப்பா வீட்லயும் பயங்கர சண்டை நடக்குது. ஹீரோவுடைய சித்தப்பா அந்த சொத்து நமக்கு தான் வேணும்ன்ற மாதிரி ஒரு கால்ல நிக்கிறாரு. ஆனா சித்தப்பாவோட பையனோ அது அண்ணனுடைய சொத்து, அவங்க சொத்துல நம்ம தலையிட முடியாது, பெரியப்பா தான் தெரியாம உயிரை எழுதி வச்சுட்டாருன்ற மாதிரியும் அவர் இன்னொரு ஸ்டாண்டர்ட்ல இருக்காரு. ஆனா அதை பத்தி அவங்க அப்பா பெருசா கவலைப்படுற மாதிரி தெரியல. உன்னை நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கேன், அதுக்கு சரி கட்டுற விதமா அண்ணனுடைய சொத்து எனக்கு வர்றதுதான் சரின்னு சொல்லி அந்த சொத்தை வாங்குறதுக்கும் ஒரு வக்கீல் நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு இப்ப நேரா ஹீரோவோட வீட்டுக்கும் வராருங்க. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ தன்னுடைய ஒரிஜினல் அப்பாவை பாக்குறதுக்கு அந்த டீ கடைக்கு வராரு. அப்படி காரை அந்த டீ கடைக்கு எதிர்க்க இருக்கிற ஒரு ரோட்ல நிப்பாட்டுறாரு. அப்படியே தூரத்துல இருந்து தான் ஒரிஜினல் அப்பாவை பார்க்க அவர் முடியாம ஒரு மாதிரி நடந்து போறாருங்க. அவங்க மனைவியும் போங்க உங்க அப்பாவை பார்த்து பேசிட்டு வாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இங்க இன்னொரு பக்கம் வாட்ச்மேன் தான் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கடைசியா அந்த இர்ஃபானை பார்க்கலான்னு வராரு. அப்படி அந்த இர்ஃபானை வந்து பாக்குறப்பதான், நான் உண்மையாலேயே நீ காதலிக்கிற அந்த வேலைக்காரி ரேஷ்மாவை காதலிக்கல, எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனவன், ஒரு ஃப்ரெண்டுன்ற முறையில தான் அவ கூட பேசிக்கிட்டு இருந்தேன், கடைசியா அவ என்னை பார்க்க வந்தா, அப்போ உன்கிட்ட ஒரு லெட்டரை கொடுக்க சொன்னா, நீ அந்த லெட்டரை ஓபன் பண்ணி பாருன்ற மாதிரியும் அந்த லெட்டரை இந்த வாட்ச்மேன் கிட்ட அவர் கொடுக்குறாரு. இப்ப நம்ம ஹீரோவோட வீட்லயோ அந்த குசும் பாட்டி தான் கணவருடைய தம்பியை வந்து பார்க்க அந்த வீட்டுடைய பத்திரத்தையும் எடுத்துட்டு வந்து அவர் முன்னாடி வைக்கிறாங்க. நான் போனதுக்கு அப்புறம் இல்ல, நான் இருக்கும் போது கூட இந்த வீட்டோடைய சொத்தை உங்க பேர்ல மாத்திக்கலாம், ஏன்னா ஒரு குடும்பம் அப்படின்றது இந்த வீட்டுல இல்ல, குடும்பம் அப்படின்றது அந்த பாண்டிங்ல தான் இருக்குன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ அந்த டீ கடைக்கு கிளம்புற மாதிரியோ இன்னொரு பக்கம் ஹீரோவோட பையன் ஆதித்யாவும் இந்த ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்ன்ற கனவெல்லாம் விட்டுட்டு ஒரு கம்பெனியில வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் காதலிக்கிற பொண்ணுடைய கம்பெனிலேயே வேலை தேடி போறாரு. இங்க நம்ம அம்மு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இந்த கார்த்திகாவை காதலிக்கிற விஷயத்த தன்னோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லி புரிய வச்சு அவனை விட்டுட்டு இந்த பொண்ணோட வாழணும்னு நினைக்கிறாங்க. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ அந்த டீ கடைக்கு வராரு. வந்ததும் அங்க இருக்கிற அந்த தாத்தா வாங்கப்பா அப்படின்ற மாதிரி கையெடுத்து குமுறாரு. எப்பவுமே அந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் இருந்து டீ வாங்கிட்டு போயிடுவீங்க, இங்க சோட்டுன்னு ஒரு பையன் இருப்பான், அவன் தான் உங்களுக்கு டீ கொண்டு வந்து கொடுப்பான். இப்ப அந்த பையன் வேலைக்கு வர்றதுக்கு லேட் ஆகிட்டான், நானே உங்களுக்கு டீ போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தாவும் மகன்னு தெரியாமையே ஹீரோக்கு டீ போட அவரோட கையெல்லாம் நடுங்குதுங்க. அதையும் ஹீரோ கண் கலங்கி பாக்குறாரு. தன்னோட ஒரிஜினல் அப்பாவோடைய நிலைமைய பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாரு. இப்ப அந்த டீயையும் தான் மகன் கிட்ட அவர் கொடுத்துட்டு பக்கத்துல ஒரு ஸ்டூல் எடுத்து போட்டு உக்காடுறாரு. அப்ப அந்த சோட்டு வேலைக்கு வராங்க.
ஏன்டா சோட்டு வேலைக்கு வர டைம் ஆயுது, சரி சாப்பிட்டியா, போய் சாப்பிட்டு வந்துரு, கஸ்டமர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க பாரு அப்படின்ற மாதிரி அந்த சோட்டுவை முதல்ல போய் அந்த தாத்தா சாப்பிட சொல்றாரு. இப்போ ஹீரோவும் கொஞ்சம் சங்கடப்பட்டு அந்த தாத்தா கிட்ட உங்களுக்கு புள்ளெல்லாம் இல்லையான்ற மாதிரி கேட்க, இருந்தாங்கப்பா ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு புள்ளைய பெத்தேன். ஆனா அந்த புள்ளைய ஹாஸ்பிட்டல் பார்க்கிங்ல ஒரு ரெட் கலர் துணியை சுத்தி ஒரு இடத்துல வச்சேன்பா. ஆனா அந்த புள்ள திடீர்னு காணாம போச்சு. அன்னைக்கு நான் தேடாத இடம் இல்ல. அதுக்கப்புறம் என் புள்ள எங்கன்னா சந்தோஷமா இருக்கும், வசதியா இருக்கும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நான் இப்படி வாழ ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நாள்ல என் மனைவியும் போய் சேர்ந்துட்டா. அதுக்கப்புறம் இந்த டீ கடையே கதி அப்படின்ற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. ஹீரோவை பார்த்தும் உனக்கு பிள்ளைகள் இல்லையான்னு கேட்க இருக்காங்கன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, இப்ப ஹீரோவும் அதுக்கு மேல பேசினா அழுதுருவோன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டும் கிளம்புறாரு. அப்படி கிளம்புறப்போ அந்த தாத்தா நம்ம ஹீரோ கிட்ட, என் வாழ்க்கையில எனக்கு புள்ள இல்லைன்னு நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா உனக்கு மூணு புள்ளன்னு சொல்ற. பிள்ளைங்க வளரப்போ ஒவ்வொரு மாதிரி தான் வளருவாங்க. அதுக்காக பிள்ளைகளை வெறுத்துடாம கடைசி காலம் வரைக்கும் பிள்ளைகளோடயே இருப்பா அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. இதை கேட்க இன்னும் இவருக்கு அழுகையா வருது. இப்ப அங்க இருந்தும் அவர் கிளம்புறாரு. அப்படி கிளம்புறப்போ அங்க ஒரு சின்ன அறை இருக்கதையோ ஹீரோ கவனிக்கிறாரு. அதுதான் அந்த தாத்தாவுடைய வீடுன்ற மாதிரி புரியுதுங்க. அப்படி அந்த வீட்டுக்குள்ள வந்து பாக்குறப்போ ஒரு சின்ன கட்டில், மேல ஒரு புக்கு, அந்த தாத்தாவுடைய கண்ணாடி, அதுக்கப்புறம் அங்க இருக்கிற டிவி மேல அவருடைய படமோ அவங்க மனைவியோட படமோ அதுல இருக்கு. அதை பார்க்கும்போது ஹீரோக்கு இவங்க தான் நம்ம அம்மான்ற மாதிரி புரியுது. அதையும் கண்கலங்கி பார்த்துட்டு தான் அப்பாவும் அம்மாவையும் பார்த்துட்டோம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியோட அந்த இடத்தை விட்டும் கிளம்புறாரு. கட் பண்ணா இப்ப ஹீரோவோட பையன் ஆதித்யாவை காமிக்க அவரு ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ வந்திருப்பார்ல, அப்படி அந்த இன்டர்வியூ இடத்துக்கு நம்ம ஆதித்யாவை காதலிக்கிற அந்த பொண்ணு வராங்க. ஆதித்யாவையும் வெளியே கூப்பிடுறாங்க. உன்னோட கனவெல்லாம் தொலைச்சிட்டு இங்க வந்து ஒன்னும் எனக்காக வேலை பார்க்க வேண்டாம், நான் ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் மறந்துடுறேன், நம்ம ஹனிமூனுக்கு சுவிட்சர்லாந்து போலான்னா பரவாயில்ல, பக்கத்துல இருக்கிற மணாலிக்கு போலாம், ஒரு சின்ன வீட்டுல கூட வாடகையை கொடுத்துட்டு வாழ்ந்துக்கலாம், ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும் தானே சொன்னேன், ஆரம்பிக்கிறதுக்கு காசு உங்க அப்பா கிட்ட கேளு, அப்பா கிட்ட காசு கேட்கறதுக்கு அசிங்கப்படாத, ஏன்னா அவரு உன்னோட அப்பான்ற மாதிரி சொல்ல, இதுல நம்ம ஆதித்யாவும் திருந்துறாரு. அவரும் இப்போ அந்த இன்டர்வியூவை கேன்சல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்ப இன்னொரு பக்கம் அம்மு இருக்காங்கல்ல, அவங்களும் தான் காதலிக்கிற பையன் கிட்ட வந்து நான் உன்னை காதலிக்கல, நான் கார்த்திகாவை தான் காதலிக்கிறேன்ற மாதிரியும் வெளிப்படையா சொல்றாங்க. அதுல முதல்ல அந்த பையன் ஷாக் ஆனாலும் தான் காதலியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவனும் ஏத்துக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்க அந்த வாட்ச்மேனும் அந்த இர்ஃபான் கொடுத்த லெட்டரை படிக்க அந்த லெட்டருக்குள்ள நான் இவனை தான் காதலிக்கிறேன்ற மாதிரி அந்த ரேஷ்மா எழுதியிருக்காங்க. அதுல கூட வாட்ச்மேனுடைய புகைப்படத்தையும் வச்சிருக்காங்க. அதை பார்த்ததும் வாட்ச்மேனுக்கு அப்பதான் ரேஷ்மாவோட காதல் என்னன்னு புரிய வருது. அவரும் ஊருக்கு போற பிளானை கேன்சல் பண்ணிட்டு தான் காதலிச்ச அந்த வேலைக்காரி ரேஷ்மாவை பாக்குறதுக்கும் வீட்டுக்கு வர, இங்க நம்ம ஆதித்யா ஆபீஸ்ல இருந்து கிளம்புறப்போ அவங்க சித்தப்பாவுடைய பேரன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் தன்னோட பைக்கை தான் கசினான ஆதித்யாவுக்கு கொடுக்குறான். அப்படி அந்த பைக்கை ஆதித்யாவும் அவன் காதலியும் ஓட்டிக்கிட்டு வராங்க. இங்க ஹீரோவும் தான் மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட தான் வீடு திரும்ப கட் பண்ணா இப்ப அந்த பாட்டியை காமிக்கிறாங்க. ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ரத்தத்தாலையும் இந்த ஜீனாலையும் உருவாகிறது இல்ல, அது காதலால உருவாகிறது. தோ இந்த வீடு, இந்த சொத்து, இதெல்லாம் வச்சு ஒரு வீடு இருந்தாதான் வாழ முடியும், ஒரு சொத்து இருந்தாதான் வாழ முடியும், பணம் இருந்தாதான் வாழ முடியும்ன்ற மாதிரிலாம் நான் என் பையனை வளர்க்கல, அவனும் அவன் பசங்களை அப்படி வளர்க்கல. இந்த வீடு இல்லைனாலும் நாங்க எந்த வீட்டுல வாழ்றோமோ அது எங்களுக்கு குல்மோகர் வீடு தான். அதனால என் கணவரான உன் அண்ணனோட வீட்டை நீ எடுத்துக்கோ, எடுத்துக்காம போ, அது எனக்கு கவலையே இல்லை. நான் வாழும் போதே அந்த வீட்டை உனக்கு எழுதி கொடுக்கறேன்டா அப்படின்ற மாதிரியும் அந்த வீட்டுக்கு ஆசைப்பட்ட தான் கணவரோட தம்பிக்கிட்டையும் அங்க இருந்த குசும் பாட்டி சொல்லிட்டு அங்க இருந்தும் எழுந்துக்கிறாங்க. இதுல அவங்க கணவர் தம்பியும் அவங்க குற்றத்தை உணர அவரும் சாரி கேட்கலான்னு எழுந்துக்க அப்ப தெரியாம அவர் எடுத்துட்டு வந்த பத்திரத்துல தண்ணி கொட்டிக்குதுங்க. இத பாட்டு அந்த பாட்டி சிரிக்கிறாங்க. அட்லாஸ்ட் இப்ப அந்த வேலைக்காரிய வந்து இந்த வாட்ச்மேன் பாக்குறாரு, தான் காதலையும் வெளிப்படுத்துறாரு. அப்படி இவங்க ஒண்ணு சேர்ற மாதிரி காமிக்க இன்னொரு பக்கம் அந்த பாட்டி வீட்டுல ராத்திரி சோகமா இருக்கும் போதோ அம்மா அப்படின்ற ஒரு குரல் கேக்குது. திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோ அங்க வந்து நிக்கிறாரு. தெரியாம உன்னை கத்திட்டமா, என்ன மன்னிச்சிருமா, உன் புள்ளைய மன்னிச்சிருமான்னு சொல்லி தான் அம்மாவியா ஒரு கட்டி அணைச்சிக்க இப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவுடைய பசங்க எல்லாருமே வராங்க. அப்படி எல்லாரும் கட்டி தழுவி ஒன்னா ஆகுறாங்க. காசு சம்பாதிக்கிறத விடவும் சொத்தை சேர்க்கறத விடவும் குடும்பம் தான் முக்கியம், சொந்தம் தான் முக்கியன்ற மாதிரி உணர்றாங்க. அப்படி இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்போ ஹோலி பண்டிகையை கொண்டாடுற மாதிரியும் இவங்க எல்லாம் சந்தோஷமா வாழ்ற மாதிரியும் இந்த படத்தோட கதை முடியுதுங்க. ரொம்ப மனசு நிறைவா ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.